Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மொபைல் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் இல்லையா, அந்த மொபைல் ஸ்டாண்ட் வந்து உடஞ்சி போச்சு. எங்கே நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கும்னு தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா கூகுளில் சர்ச் பண்ணி ஒரு கடையை சூஸ் பண்ணோம். சூஸ் பண்ணதுக்கப்புறம் போய் பார்த்தா அந்த கடையில் கேமராவோட எல்லா ப்ராடக்ட்டும் வச்சுருந்தாங்க. அங்கே பார்த்திங்கன்னா மொபைல் ஸ்டாண்டும் இருந்தது. 2-3 மொபைல் ஸ்டாண்ட் பார்த்தேன். எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தப்போ தான் பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்கோட ஒரு ஸ்டாண்டை பார்த்தேன். அது எப்படி இருக்குன்னு நான் மொபைல் வச்சு பார்த்தா நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாண்ட் காமிச்சாங்க. அதுவும் மொபைலில் வந்து செட் பண்ணி பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி இருந்துச்சா. அப்புறம் அந்த லைட் ஸ்டாண்டு இது பண்ணப்போ அது எனக்கு ஓகேவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி லைட்டு எப்படி சொன்னாங்கன்னா, சார்ஜர் இல்லை, நம்ம வந்து பேட்ரி தான் ஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது பேட்ரி தனியாக வாங்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் கொண்டு போகும்போது நம்ம சேஃப்டியாக கொண்டு போக முடியாதுங்கிறதுக்காக நான் அந்த மொபைல் வந்து அந்த ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா எனக்கு ஆனால் ஆல்ரெடி பிடிச்சிருந்தது. ஆனால் அது வாங்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ பிரைட்னஸாக அந்த லைட் காமிக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டாண்ட் அந்த அண்ணா காமிச்சாங்க. அதுலேயும் மொபைல் ஃபிட் பண்ணி பார்த்தோம், அதுவும் நல்லா தான் இருந்தது. ரெண்டுத்தில் எது எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருந்தது. கடைசியில் பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டாண்டும் காமிச்சாங்க. ஃபைனலி அந்த ஸ்டாண்ட் தான் நான் பார்த்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்டாண்ட், அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. அதுவும் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த செகண்டாக காமிச்ச ஸ்டாண்டை வந்து மொபைல் ஃபிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டாக பார்த்த மொபைல் ஸ்டாண்டை வாங்கிட்டு சரி கேமராவோட மைக்கு வாங்கலாம், மொபைல் வாய்ஸ் அவுட் கொடுக்கும்போது வாய்ஸ் கிளியராக கேட்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காக நான் மைக்கும் பார்த்தேன். மைக்கும் எனக்கு பிடிச்சிருந்தது. காஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. சரி என்ன பண்ணுறது, வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக காஸ்ட்டு பார்க்காம மொபைல் ஸ்டாண்ட் வாங்கியாச்சு. அவங்க வந்து கனெக்ட் பண்ணி காமிச்சாங்க. வாங்கிட்டு கடைசியில் ஃபைனலி நம்ம பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நம்ம ட்ரெஸ் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி ட்ரெஸ் வாங்க போகலாமா வேண்டாமாங்கிற மாதிரி டபுள் திங்கிங்காக இருந்தது. சரி வாங்கிட்டே போயிடுவோமேன்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்கலான்னு போனால் ஜூஸ் குடிக்கிற இடத்துல எடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம த்ரெண்ட்ஸுன்னு தான் நினைக்கிறேன், அங்கே தான் போனோம்.
சுவ்வள பண்ணிட்டு குழப்பிட்டேன்.
போயிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் எனக்கு பிடிக்காத மாதிரி இருந்துச்சு. சரி குட்டீஸ்க்கு மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போமே வந்ததுக்காகன்னு சொல்லிட்டு சரி அவளுக்கு 2-3 ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி போட்டு பார்க்க சொன்னேன். போட்டு பார்த்து அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை என்கிட்ட காமிச்சா. சரி ஓகே அதே எடுத்துக்காடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோமே, எடுக்காமல் போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ட்ரெஸ் எல்லாம் டாப்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கலாம், எது பார்த்தாலே அழகாக தான் இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஜாஸ்தியாக இருந்துச்சு.
அப்புறம் டிஷர்ட் பார்த்தோம் மாமாவுக்கு வாங்கலாங்கிறதுக்காக. கலர்ஸ் எல்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. ஆனால் அவருக்கு அது பிடிக்கல. அதனால் அந்த டிஷர்ட் வாங்கவே இல்லை. எது எடுத்தாலே பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரேட்டை பார்த்தா பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.